யாரா இருந்தாலும் சரிங்க, எல்லாரையும் அன்போட பாசத்தோட ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரன்னு சொல்லலாம். சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பிட்டு வரீங்க. ஆனா சமீப காலமாவே உங்க வாழ்க்கையில கடுமையான பாதிப்புங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை, நீங்க அப்படிப்பட்டவங்க தான். பெரும்பாலும் சாதுவாக தான் இருப்பீங்க. ஆனா அடுத்தடுத்த அடிமேலுங்கிறது நேரம் உங்களுக்கு விழுந்துகிட்டே இருக்குது. எந்த வேலையும் சரியா முடிக்க முடியல, எந்த முடிவு எடுத்தாலும் இந்த நேரம் ஒரு நிலையில இருக்க முடியல. யாருமே சாராம வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில உதவி தேவைப்படுற மாதிரி தான் அமைஞ்சிருது. அந்த வகையில இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் ஏற்பட போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைய போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், மனசை ஒருமுகப்படுத்தி நீங்க செய்யக்கூடிய பல சாதனைகள் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அது எப்படிப்பட்ட சாதனை, இது எல்லாமே இந்த பதிவுல நாம துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் வெளியில கொடுத்திருந்த கடன் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தடப்பட்ட பயணம் நடக்கும். புது வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் வகையில உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த விரோதம் மறையக்கூடிய வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனம் கொடுத்துட்டா போதும். ஏன்னா தேவையில்லாத குற்றச்சாட்டுங்கிறது உங்க மேல ஏற்படும். ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கண்டிப்பா கொடுத்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் தான். அந்த வகையில ரிஷப ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, வெளியிலயும் சரிங்க, என்னதான் அனுசரிச்சு போனாலும் இதுக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்கியிருக்க முடியாது. நிறைய பாதிப்பு. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு புரிஞ்சு நடந்திருக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணைக்கு உங்க மேல பாசம் இல்லாம அதிகமாக தான் இருந்திருக்கும். ஆனா உங்க மனசுல ஓடிட்டு இருக்கக்கூடிய எண்ணங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனாலே நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பழைய விஷயங்களை நீங்க மனசுல போட்டு குழப்பி குழப்பியே உங்களுடைய நிகழ்காலத்தை தொலைச்சிருப்பீங்க. ஆனா எதிர்காலத்தை பத்தி நீங்க சிந்திக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குங்க. பல அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இந்த ஆண்டுமே கொஞ்சம் வாக்குவாதம் இருக்கதான் செய்யும். ஆனா அது பெருசுப்படுத்தாம விட்டுட்டா சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்க சொல்றது ஒண்ணா இருக்கும், அங்க வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. இந்த சொந்த பந்த வகையில வாழ்க்கை துணை உறவினர் வழியில நிறைய பாதிப்பு செஞ்சிருப்பீங்க. தேவையில்லாத அவமானங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த அமைப்பு அப்படியே மாறுதுன்னு சொல்லலாம். மதிப்பு மரியாதை உண்டாகும். ஒரே சீரான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி தொழில லாபம் பார்க்கலாம். ஆனா இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி மட்டும் ஏமாந்துடாதீங்க. சில பல போட்டி வரதான் செய்யும்.
அந்த நேரத்துல கொஞ்சம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். செய்யற காரியத்துல கொஞ்சம் நீங்களாவே முயற்சி செய்யறது நல்லதுதான். மற்றபடி சிறப்பா இருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வயல் வரப்பு சண்டை கொஞ்சம் வருங்க, சில போட்டி வருங்க. ஆனா அந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும். நீங்களாவே எந்த விஷயத்தையும் செய்யறது வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். பெரியவங்களுடைய உதவிங்கிறது இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் வகையில பழகிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு அப்படிதான், யார் நல்லவங்க, யார் உங்களுக்கு உதவி செய்யறாங்க, யார் கெடுக்க நினைக்கிறாங்கிறது சரியா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. இனிமே வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் எல்லாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்துறது வேண்டாம். எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மத்தவங்களோட பழகுறப்பையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி மனக்கவலைங்கிறது உங்களுக்கு வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் இருக்குது. நல்ல லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. ஒவ்வொரு கிரகமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறது வழக்கம் தான். அப்படி பார்க்குறப்ப போன வருஷத்துல பொறுத்த வரைக்குமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு ஆண்டுகள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கும். எல்லா கிரக மாற்றமும் சிறப்பாக தான் இருக்குதுன்னாலுமே எனக்கு குடும்பத்துல ஒண்ணு போனா ஒண்ணு, தொழில் வாழ்க்கையில ஒண்ணு போனா ஒண்ணு, என்னால மீண்டு வர முடியலன்னு தான் கொஞ்சம் வேதனைப்பட்டிருப்பீங்க. காசு போன அடுத்தபட்சம் மனசுல நிம்மதிங்கிறது வேணும் இல்லை, அந்த நிம்மதி தொலைச்சிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கிடைக்க போகுது. சனியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அற்புதமான காலகட்டமா அமைஞ்சிருக்கிறாங்க. தைரியமா இருக்கலாம், நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை, சிறப்பா இருக்குது. எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. தாய் வழி சொந்த பந்தம் உங்களுக்கு உதவியா இருக்குங்க. குடும்பத்துல பல சுபகாரியம் இந்த நேரம் நடக்கும். எதெல்லாம் தடையா இருந்துச்சோ அந்த தடை நீங்கும். திருமணத்துல இருந்துட்டு வந்த தடை நீங்கும். பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகள் ஒண்ணு சேரக்கூடிய யோகங்கிறது இந்த ஆண்டு சிறப்பா இருக்குது. சின்னதா ஒரு முயற்சி கொடுத்தா கூட போதுங்க, பிரிஞ்ச தம்பதிகள் ஒண்ணு சேரக்கூடிய நேரம் தான். பிரிஞ்ச பெத்தவங்க, சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாட்டாலெல்லாம் பிரிஞ்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த நேரம் முயற்சி செய்யலாம். அசையும் அசையா சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குதுங்க. அதிகமா நகை வாங்குறது, முதலீடு செய்யறது, இது எல்லாமே நடக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நிலம் வாங்கிக்கோங்க, வீடு வாங்கிக்கோங்க. ஒரு அசையா சொத்தை விட இந்த நேரம் அசையும் சொத்தை விட அசையா சொத்தை நீங்க வாங்கிக்கிறது நல்லதுதான். அற்புதமான முன்னேற்றங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டங்களில் நீங்க பெண் தெய்வ வழிபாடு ரிஷபராசி அன்பர்கள் செஞ்சுக்கிறது நல்லதுதான். ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்குமே மகாலட்சுமியோட அம்சம் தான். அதனால நீங்க மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும், பெண் தெய்வ வழிபாடு, பெண் தெய்வம்னு பாத்தீங்கன்னா இந்த காளி தேவி, துர்க்கை மாதிரியான சக்தி வாய்ந்த பெண் தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. வீட்டுக்கு பக்கத்துல காளி தேவி, துர்கா தேவி இருந்தா தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த திருமண தடை எல்லாமே இருக்கும். அவங்க கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வர பாருங்க, கேட்கறது கிடைக்கும், திருமண தடை நீங்கும், தைரியம் உண்டாகும். ஏதோ ஒரு மன அழுத்தத்திலே ஏதோ ஒரு சிந்தனையிலே இருந்துட்டு இருக்கிறீங்களே, ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்களே, அந்த குழப்பெல்லாம் நீங்கணும்னா உங்க குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர பாருங்க, அதிசயம் நிச்சயமா நடக்கும். இந்த ஆண்டுகள்ல குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்குது. குலதெய்வ கோவிலுக்கு போகாதவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் போக ஆரம்பிக்க பாருங்க, நல்லதெல்லாமே நடக்கும். எதெல்லாமே குறப்பட்டுக்கிட்டு இருந்ததோ, எதெல்லாமே தடையா இருந்ததோ அது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்க உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். உறவு முறையில நிறைய சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. ரிஷபராசிக்கு அது எப்பயுமே கிடைக்கும், அதாவது நடக்கும்.
சொந்த பந்தம் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். நண்பர்களும் அப்படிதான். அப்படிதான் உங்க வாழ்க்கையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே, எந்த காலத்திலுமே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படிதான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த சொந்த பந்த வகையில உதவி செய்யலினாலும் பரவாயில்ல, உபத்திரமாவது கொடுக்காம இருந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த சிக்கல் தீருங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்குங்க. தாய் வழி சொந்த பந்தம், தந்தை வழி சொந்த பந்தம், இவங்க மூலமா உங்களுக்கு இந்த நேரம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. நிறைய பேர் வேலை காரணமா இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு காரணமா குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரத்துல பிரிஞ்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே ஒண்ணு சேரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மன அழுத்தம் அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அந்த மன அழுத்தம் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அதே சமயம் உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த ஜீரண உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா கவனம் கொடுக்கணும். அதை சரி செஞ்சுட்டாலே போதும், சிறப்பா இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு குழம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு இனி நடக்க போகிறத யோசிச்சாலே ரிஷப ராசிக்கு சிறப்பு தான். ஏன்னா எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் சூரியனோட அமைப்புங்கிறது உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு ரிஷபராசி என்றவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கடுமையான வேலை இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க. ஆனா ஒரு எந்த பலனும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு ஆதங்கப்பட்டிருப்பீங்க. உழைப்புக்கேற்ற கூலி கொடுக்க தயங்காத ஒரு ராகு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வேலையில இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்கக்கூடியவங்களுக்கும் அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் உண்டுன்னு சொல்லலாங்க. அதிக அலைச்சல், ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்டமா வெளியூர் பயணம் இதெல்லாமே கொடுத்துருக்கோம். அது மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா அற்புதமான பலன் தான். நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும் எல்லாமே உங்க வாக்கால தான் நடக்குது. அதனால கொஞ்சம் வாய் வார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. அரிய வகை சந்தர்ப்பம் இந்த நேரம். இந்த அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ராகுவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். சாணக்கியத்தனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம். பாடத்துல கவனம் கொடுத்தா போதும், விட்டதை பிடிக்கலாம். பள்ளியில பொறுத்த வரைக்குமே மற்ற விஷயத்துல நீங்க இந்த நேரம் ஈடுபட வேண்டாம். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடுறது, மற்ற விவகாரங்கள் ஈடுபடுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புங்கிறது ஏற்படும். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கல்வின்னு வந்துட்டா கல்வியில மட்டும் நீங்க முழு கவனம் கொடுத்தா போதும். இந்த காலகட்டம் ரிஷபராசி மாணவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்புக்கேற்ற விளைச்சல் வருமானம் கிடைக்கும். சனி பகவானும் ராகும் கூட இருக்கிறதால வேலை வாங்குவாங்க, ஆனா வேலைக்கேற்ற கூலி தருவாங்க. அதனால நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பா இருக்குது. அலுப்பு பார்க்காம உழைப்பு கொடுங்க. அற்புதமான நேரம் தான். பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்குன்னு பாத்தீங்கன்னா வாய் விட்டு சொல்லி அழ முடியாத கொடுமைங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே யாருமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. காசு பணம் கூட அப்படி இருக்கட்டும், என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் அதிகம் ரிஷபராசியில பொறுத்த வரைக்குமே. குடும்பத்துக்காகவும் ஓடுறீங்க, அதே மாதிரி தன்னுடைய தாய் வழி சொந்தத்துக்காகவும் கொஞ்சம் மனசுல கஷ்டத்தை சுமந்துட்டு இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை சுமந்துட்டு இருக்கிறீங்க. குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் கொஞ்சம் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த அமைப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல மாறுது. சிறப்பான பலன் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைங்கிறது கொடுக்கும். ஏன்னா மனசுல நிம்மதிங்கிறது சமீப காலமாவே இல்லை, மன அழுத்த பிரச்சனை கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்குது. அதனாலேயே உடல் ரீதியான பல போராட்டங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த அமைப்புங்கிறது மாறக்கூடிய விஷயமா இருந்தாலும் இனி நீங்க தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது.
வேலை நீங்க செய்ய தொடங்கினாலும் சரி, நீங்க வேலைக்கு போய் வேற வேலைக்கு முயற்சி செய்யறதா இருந்தாலும் சரி, குடும்ப அமைப்பா இருந்தாலும் சரி, சிறப்பாக தான் இருக்குது. மற்றவங்க விவகாரத்துல நீங்க தலையிடாம இருந்துட்டா போதும், உங்க குடும்பத்திலயுமே மற்றவங்களை அனுமதிக்காம இருந்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. இது ஒண்ணு மட்டும்தான் பெண்களுக்கு எச்சரிக்கை, மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி நெருங்கின உறவுக்காரங்க, நண்பர்கள் வகையில புரிஞ்சுக்க மாட்டாங்க தான். ஆனா நீங்க இந்த நேரம் அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க, விட்டு பிடிங்க. முக்கியமா வாக்குவாதத்துல ஈடுபட்டா, வாக்குவாதம் ஏற்படுதுன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. பண வரவு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியம். ரிஷப ராசிக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம், வாய்ப்பு காத்திருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்குன்னு சொல்றாங்களே, அது இந்த நேரம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மறந்துட வேண்டாம். இதுக்கு முன்னாடி எல்லாமே சேமிக்க முடிஞ்சிருக்காது, ஏதாவது ஒரு செலவுங்கிறது வருஷ கட்டி நின்று இருக்கும். ஆனா இந்த அமைப்பு அப்படியே மாறுது, உங்களுக்கு சிறப்பு தான். முடிஞ்ச வரைக்குமே உங்களால உங்க பேர்ல சேமிப்பை ஏற்படுத்த முடியலைன்னா உங்க குழந்தைகளுடைய பேர்ல சேமிப்பை ஏற்படுத்த பாருங்க, சிறப்பான பலன் தான். தினமுமே நீங்க உங்களால முடிஞ்சதுமே நீங்க குளிச்ச பின்னாடி காகத்துக்கு இந்த எள்நீ கருப்பு கலந்த சாத உருண்டைகளை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி நீங்க பௌர்ணமி நாட்கள்ல பொறுத்த வரைக்குமே சிவ ஆலயத்துக்கு போய் நீங்க சிவ வழிபாடு செஞ்சுக்கிறதும், நந்தி தேவரை சேர்த்தே வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பல தடைகள் நீங்க கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க குல தெய்வம் தான். மறக்காம குலதெய்வ வழிபாட்டை ரிஷபராசி அன்பர்கள் நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குது, நல்ல செய்தி காத்திருக்குது. அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். இன்னும் திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களா இருந்தா திருமணத்துக்கு முயற்சி செய்யுங்க. இந்த ஆண்டுகள் உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அடுத்தடுத்து சுபகாரியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுகள்ல உண்டு. நீங்க தாராளமா முயற்சி செய்யலாம். கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஆண்டு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு தருங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.